Thangam.
பட்டு.
Good morning.
Good morning தங்கம்.
என்ன பண்ணுறீங்க?
சாரி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இங்கே பார்த்துடலாமா வீடியோ?
ஆ, பார்த்துடலாமே.
சரி தங்கம். சாரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக நம்மக்கிட்ட 599 சாரீஸ் வந்து இருக்கு. இதில் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்கு. மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் அப்படியே ரன்னிங் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருவாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பார்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. மேலே இந்த மாதிரி குட்டி பார்டரோட கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் வந்து இந்த சாரீ வந்து இருக்கும். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 599, தமிழ்நாடுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துடும். இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் இப்போதைக்கு இருக்குது. பட் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இதில் எது வேணும் அப்படின்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்கள். இந்த கலருமே அவைலபிள் இருக்குது. சாரியோட ப்ரைஸு 599, தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். மேலே தெரியறது நம்மளோட நம்பரான்னு செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் வந்து பண்ணுங்கள். எதுனாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் தான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணுவேன். Thank you.